ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐம்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் ஆர்த்த பலப்பிரதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எளியவர்களுக்கு பயனளிப்பவராக வர்ணிக்கிறது. அதாவது ஆர்த்த அப்படின்னா கஷ்டமடைந்த, அடிபட்ட, பீடிக்கப்பட்ட, நோய்வாய்ப்பட்ட, துக்கமடைந்த அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி இந்த ஜீவாத்மாவானது எத்தனையோ பிறப்பு எடுத்து அரிதான மானிட பிறப்பு எடுக்கிறது. அந்த மானிட பிறப்பிலையும் இந்த ஜென்மாந்தரமாக வரக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள், பல்வேறு விதமான மனக்குறைகள், கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் இதெல்லாம் தாக்கும் பொழுது இந்த ஆத்மாவானது பல்வேறு விதமான துன்பங்களை அடையுது. அப்படி அந்த துன்பங்களை அடையக்கூடியது இந்த சரீரம். அப்போ அந்த சரீரமானது எப்படி இருக்குது அப்படின்னா நிலையாத ஒரு பொருளாக இருக்குது. அதனால்தான் நிலையா பொருளை உடலாக கருதி நெடுநாட்பொழுது அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயனம் இசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய் பரவு மலர் தாட்கமலம் அருள்வாயே அப்படின்னு கேட்பார் திருச்செந்தூர் திருப்புகழில். அதாவது உன்னுடைய திருவடி எப்பேற்பட்டது அப்படின்னா தாமரை போன்ற உன்னுடைய மலர் பாதங்கள் அனுகிரகம் எனக்கு பண்ணு. ஏன்னா இந்த உடம்பை நிலையானதுன்னு நினைத்து இந்த சரீரத்தை வளர்த்து அதன் மூலமாக பல்வேறு விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய இந்திரியங்கள், ஞான இந்திரியம், கர்ம இந்திரியங்கள்லாம் ஒன்று ஒன்றா பலம் இழக்கும் பொழுது சரீரத்தில் பல்வேறு விதமான துன்பங்கள் ஏற்படும். அப்போ ஏற்பட்ட அந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா கிரக உபாதைகள் எல்லாத்துலேருந்து விடுபடணும்னா உன்னுடைய அனுகிரகம் வேண்டும். அப்போ ஏற்பட்ட அந்த பாத தரிசன பலனாக பாப விமோச்சனங்கள் ஏற்பட வேண்டும். ஏன்னா முருகப்பெருமானே பவரோக வைத்தியநாதன்னு பேர். அப்படி பல்வேறு விதமான துன்பங்களை எல்லாம் போக்கி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்படி இறைவனுடைய அடியார்கள், இறை அடியார்களுக்காகவே அவர் பல்வேறு விதமான அனுகிரகத்தை செய்யக்கூடியவர். முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னா சொல்லுவார். அப்படி அந்த இறை சிந்தனை உள்ளவா அத்தனை பேரையுமே காப்பாற்றுவார். அப்படி அந்த இறை அப்படின்றது சத்தியஸ்வரூபம், ஞானஸ்வரூபம், அப்பேற்பட்ட அந்த இறை சக்தியால் மட்டும்தான் எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார் இல்லையா, தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சார்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அப்படி ஓமை இல்லாத பரம்பொருள், அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அனுகிரகம் வந்தால் எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள், இந்த சரீர உபாதிகள், எப்பேற்பட்ட நோய்கள் எல்லாமே விலகிடும். ஏன்னா இது எல்லாமே நம்மளுடைய கர்மா வினைப்படி வரக்கூடியது. அப்போ அதனால்தான் நாளென் செய்யும்ன்றார் கந்தர் அலங்காரத்தில். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்வார். அப்படி இதெல்லாம் கூட்டணும்னா இருபத்தி ஏழு வரும். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு ரெண்டு ஏழையும் கூட்டினா ஒன்பது நவக்கிரகங்கள், அதுக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். அப்பேற்பட்ட அந்த இறை அருள் கிடைத்தால் எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். அப்பேற்பட்ட அந்த எளியவர்களுக்கெல்லாம் பயனளிப்பவர் முருகப்பெருமான்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஆர்த்த பல பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.